வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம Thirukural ஓட 95வது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அடுத்த 5 குறள்களை தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, இந்த அதிகாரத்தோட 6வது குறளை பார்க்கலாம். இழிவு அறிந்து உண்பான் கண் இன்பம் போல் நிற்கும் கழிப்பேர் இறையான் கண் நோய். இன்னொரு தடவை, இழிவு அறிந்து உண்பான் கண் இன்பம் போல் நிற்கும் கழிப்பேர் இறையான் கண் நோய். இதோட பொருள் என்னன்னா, எந்த ஒரு மனுஷன் அளவை கம்மி பண்ணி சாப்பிட்றானோ அவன்கிட்ட இன்பம் நிலைத்து இருக்குமா, இன்பம் எப்போதுமே அவனை விட்டு நீங்காம இருக்குமா. அதே மாதிரி யார் ஒருத்தன் அளவுக்கு மிகுதியாக உண்டுக்கிட்டே இருக்கானோ அவன்கிட்ட எப்பயுமே நோய் அப்படின்ற ஒன்று நிலைத்து நிற்கும்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட 7வது குறள், தீயளவு அன்றி தெரியான் பெரிது உண்ணின் நோயளவு இன்றிப்படும். இன்னொரு தடவை, தீயளவு அன்றி தெரியான் பெரிது உண்ணின் நோயளவு இன்றிப்படும். இதோட பொருள் என்னன்னா, ஒரு மனுஷனுக்கு பசிக்குது அப்படின்னா அந்த பசியோட அளவை கவனிக்காம எவ்வளோ பசிக்குதோ அவ்வளோ மட்டும் சாப்பிடாம, எந்த நேரத்தில் சாப்பிடணுமோ அந்த நேரத்தில் சாப்பிடாம, அவனோட இஷ்டத்துக்கு அவனுக்கு எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்பப்பெல்லாம் நிறையா எது எதெல்லாம் கிடைக்குதோ எல்லாத்தையும் அவன் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான் அப்படின்னா அவன்கிட்ட எல்லையே இல்லாமல் நோய்களும் வளரும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட 8வது குறள், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இன்னொரு தடவை, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இதோட பொருள் என்னன்னா, ஒரு சிறந்த மருத்துவன் எப்படி மருத்துவம் செய்யணும் அப்படின்னு பார்த்தா நோயை குறிப்புகளால் அறிஞ்சுக்கணுமா. அந்த நோய் வந்ததுக்கான காரணத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த நோயை தீர்க்கக்கூடிய உபாயங்களை அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவன் மருத்துவம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உடலுக்கு நம்மளை விட சிறந்த மருத்துவன் வேறு யாரும் இல்லைன்றது தான் அந்த மருத்துவரை பற்றி இங்கே அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த அதிகாரத்தோட 9வது குறள், உற்றான் அளவும் பிணி அளவும் காலமும் கற்றான் கருதி செயல். இன்னொரு தடவை, உற்றான் அளவும் பிணி அளவும் காலமும் கற்றான் கருதி செயல். இதோட பொருள் என்னன்னா, மருத்துவ நூலை முறைப்படி கற்ற மருத்துவர் எப்படி மருத்துவம் பார்க்கணும் அப்படின்னா, நோய் யாருக்கு வந்திருக்கோ அவங்களோட வயதை முதல்ல கணக்கில் எடுத்துக்கணுமா. அதே மாதிரி நோயோட அளவையும் நோய் அவங்களுக்கு உண்டான காலத்தையும் ஆராய்ந்து அதற்கேற்ற மாதிரி மருத்துவம் செய்யணும்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட கடைசி குறள், உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழைச்செல்வான் என்று அப்பால் நாள் கூற்றே மருந்து. இன்னொரு தடவை, உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழைச் செல்வான் என்று அப்பால் நாள் கூற்றே மருந்து. இதோட பொருள் என்னன்னா, ஒரு மனிதனுக்கான மருந்து 4 வகைகளாக பிரிக்கிறாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தா, முதல்ல நோயுற்றவன், அடுத்தது நோயை தீர்க்கக்கூடிய மருத்துவன், மூணாவது நோயை போக்கவல்ல மருந்து, நாலாவது நோயை கண்காணிப்பவன். அப்படி 4 வகையாக பிரிக்கிறாங்க. இதில் எப்படி நோயுற்றவன் வரான் அப்படின்னு பார்த்தா, முதல்ல நான் சொன்ன மாதிரி நம்மளோட உடம்பை பற்றி நம்மளுக்கு தான் தெரியும். எதனால் அது வந்திருக்குன்றத நோயுற்றவன் முதல்ல ஆராய்ந்து அதற்கேற்ற மாதிரியான மருத்துவங்களையும் நடவடிக்கைகளையும் அவனே செஞ்சுக்கிட்டான் அப்படின்னா அதுவே அவனுக்கு ஒரு அருமருந்துன்றதுக்காக தான் இதில் நோயுற்றவனை சொல்லியிருக்காங்க. அடுத்தது நோய் தீர்க்கும் மருத்துவன். அவன் முறைப்படி கற்ற கல்வியை எப்படி மருத்துவம் பார்க்கணுன்றத ஏற்கனவே சொன்னாங்க. அவன் கொடுக்கக்கூடிய மருந்துனால நோய் தீரும். அதே மாதிரி நோயாளிக்கு எப்போ எது வந்திருக்கு, எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நோயாளியை கண்காணித்து அதற்கேற்ற மாதிரி மருந்து கொடுப்பவனாலையும் அந்த நோய் குணமாகும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரம் இதோட முடிஞ்சிச்சு. அடுத்த அதிகாரத்தை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.